ನೀ ನೋಟ್ಲಕ್ಕ ಮಂಚ ಮಾೇ

யாரு வேலைக்கு ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய் மணி பிடிக்கு பெரிய நாலு காசுல கொண்டு மூணு திரு అరణా ఫెస్ అరే చెంగి

இன்னும் no, <laughs> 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 <laughs>

அவன் என்ன வரது அத வந்து மவராக்கு காரமான பாகா ஆடல் மயில தங்க ரால்ல மயில தங்க வெறிச்சது லண்டே செப்புல ஊத்திமே ரெக்கதாலி மயில தங்க வர சோலதல அம்மா చెప్పు ஒடுக்குவிட லோகம் மீ செப்புறவ லோகம் அந்த ஆ ஒடுக்குவிட தறியதாரே கர்ணாத பாலமன கொடுக்குமன விக்கிக்கு தெல்லியேடமா நீ அந்த பாபோ தானி காது நான் வித்தே ஓடு

மனூத்தோ மனவோ மன கொடுக்குற கொடுக்கே மனம் சாதுக்குன்னு உண்டது ரே கால் எக்கல உடிக்குன்னு மன பிடி தோடு மீது எத்த

అపులో అంటేొక్క తల్లి కడుపానే ఉట్టే పిల్లగలొ పెళ్ళియే తప్పయ్య హాయి ఇప్పుడు వాళ్ళకి ఏట ప్లే అంటేరా కలగడతక

అనుకోట్టి మార్డు మర్చిపోతావు ఇంటి ముగడ మాట్లాడుకుంటు నువ్వు ఇంట్లో పక్కన నువ్వు అన్నప్పుడు నువ్వు చెప్పాలి చెప్పేవరకు అయితే ఎప్పుడు మాట్లాడతా నువ్వు సపోర్ట్ ఉంటాయి

மாட்டாடுக்கிற மாட்டேன் நீ போறக்கே நீ கோசானுக்கேரா நான் கோசானுக்கேதுக்கே

மனு மோ சா காது காது மீர அரே மரி மனு மாதிரி பயன்படுத்தா நான் பண்ண

সকরিনালি আমি চিনি বানিনি পেঁদার ওতilesh কা shellcheck ফেলে তালা নিকড় কল বাজার হাট আয় আয় ആ മാർ കാളവണ്ടി കൊള്ളേ ദേവന്ന അയ്യോ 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 നീ അണ്ടാ കൊറു കൊറുറു ഓ തേലേട്ട അണ്ടാ പാസ് ചെയ്യാ നീ അണ്ണാ നിന്നെക്കന്നെ അണ്ടാ ഇങ്ങനെ നടക്കുക ഇങ്ങനെ നടക്കുക പാട്ടാ അയ്യോ അണ്ടാ പൊക്ക പോയിക്കൊണ്ടിരേടാ ഇവർക്കൊക്കെ പാട്ടാ ദേവൻ പോയിതടാ പക്കവ ദേത്തോർത്താണ് വാട്ട് அண்ணூர் பெரு சிக்குமான கொடுக்கு கொண்டு பிடிச்ச பெய்ய அண்ட் கார்க்க போட்டீங்க அப்படியே அண்ணா